GK brothers நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தைக்கு தாங்க. இந்த சந்தை என்றைக்கு நடக்குது அப்படின்னா, வாரத்துக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை நடக்குங்க. இந்த சந்தைக்கு நீங்கள் வந்து என்ன டைமுக்கு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6 to ஒரு 8 அந்த டைமுக்கு வந்தீங்கன்னா இங்கே இருக்குங்க. அதுக்கு முன்னாடி இங்கே மாடுங்க வந்து பெருசாக கூடாதுங்க.
This could be us. So back to what I was saying. Could be us.
அந்த மாடு விலை எப்படிண்ணா வரும்?
அது 1 ரூபாய்க்கு மேலே.
1 ரூபாய்க்கு மேலே. இப்போ எத்தனை மாதம் சனியாக இருக்குது?
8 மாதம்.
8 மாதங்களா? இந்த மாடு எப்படிங்க விலை சொல்கிறீங்க?
அது 90 ரூபா சொல்கிறோம். 80 ரூபா அந்த கொடுத்தோம்.
90 80 ரூபா தான் கொடுக்கலாம். இப்போ எத்தனை மாடு நான் கொண்டு வந்தீங்க சந்தைக்கு?
இப்பயா ரெண்டு மாடு தாங்க.
2 மாடு தான் கொண்டு வந்தீங்களா? இந்த மாதிரி வாரத்துக்கு எத்தனை மாடு வாங்குவீங்க வியாபாரத்துக்கு?
வாரத்துக்கு 10 மாடு வாங்கும்.
10 மாடு. இப்போ இதெல்லாம் பால் எப்படிங்க முன்ன பின்ன வரும்?
இதெல்லாம் 20க்கு மேலே வரும்.
20க்கு மேலே.
இது 20 லிட்டர் தலாசிங்க.
தலசனுக்கு 20க்கு மேலே. நம்மளை கான்டாக்ட் பண்ண அந்த மாதிரி சென்ன மாடுங்களாம் கிடைக்குங்களா?
ம், கண்டிப்பாக.
நம்மளோட ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
9943696365
9943696363 65.
65.
எங்கே வந்தானே நம்ம மாடெல்லாம் பார்க்கலாம்.
Dam road, dam road.
Dam road. இந்த மாதிரி எப்போ வந்தாலும் மாடும் கிடைக்கும்.
எப்போ வந்தாலும் கிடைக்கும்.
எப்போ வந்தாலும் கிடைக்கும். உங்களை கான்டாக்ட் பண்ணால் இந்த எடுத்துக்கலாம். என்ன ரேட்லேருந்து இங்கே கிடைக்கும் மேக்ஸிமம்?
80 ரூபாயிலேருந்து 2 லட்சம் வரைக்கும் இருக்கு.
80லேருந்து 2 லட்ச ரூபா வரையும். ஹெச்எஃப் மட்டும்தானுங்களா இல்லை ஹெச்எஃப் மட்டும்தான்?
ஹெச்எம்.
ஃபார்ம் மாதிரி என்ன வச்சுருக்கீங்களா?
ம், பன்னீர்செல்வம்.
நான் நேமுங்க? பன்னீர்செல்வம் ஃபார்ம். ஸோ மாடுங்க வந்து நீங்கள் ஃபார்முக்கு வந்து வாங்குற மாதிரியா இருந்தால், ஸோ இந்த மாதிரி மாடுங்க வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாங்க. ஸோ ஒரு 20 லிட்டரு வந்து சாதாரணமாக கறக்குங்க. ஸோ நான் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பால் பண்ண வைக்கிற மாதிரியா இருந்தால் இந்த மாதிரி மாடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல கை கொடுக்குங்க. மாடு எந்த அளவுக்கு வந்து ஒரு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நல்ல வெயிட்டில் நல்லா அருமையான மாடுங்க.
அண்ணா எத்தனை மாடுண்ணா இந்த வாரம்?
6 மாடு எடுத்துக்கிறேன்.
6 மாடு.
ஆமாம்
இல்லை ஓரளவுக்கு சைஸ் கம்மியாக இருக்க மாட்டேங்குது இந்த வாரம்.
ஆமாம், எல்லாம் முக்கால் சைஸ் இருக்குது.
வியாபாரம் எப்படிண்ணா இருக்குது?
வியாபாரம் அப்படியே நிற்கிது.
வியாபாரம் நிற்கிறனால கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்களா எப்படி மாடெல்லாம்?
ஆமாம் ஆமாம்,
வேணா வியாபாரம் ஆயிருக்குங்களா?
இன்னும் எதுவும் இல்லை.
இன்னும் எதுவும் இல்லை. இப்போல்லாம் ஆவரேஜாக என்ன ரேட்லேருந்து இருக்குது?
எல்லாம் 80, 85, 75,
80, 85, 75. இந்த மாடு என்ன ரேட் வரும்?
அது 77 ரூபா சொல்லுது.
77 ரூபா. இப்போ எல்லாமே மேக்ஸிமம் எத்தனை மாதம் சனியாக இருக்குங்க?
எல்லாம் 7 மாதம் 8 மாதம்.
7 மாதத்துக்கு மேலே தான் எல்லாமே செனை. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாதம் செனைக்கு மேலே தாங்க இருக்குது. 75 ரூபாயிலேருந்து இருக்குங்களா மாடு. எல்லாமே ஒரு அளவான மாடு தாங்க வீட்டுக்கு. இது என்ன விலை சொல்கிறீங்க மாடு?
நான் 95,000 சொல்கிறேன்.
95ங்களா? இப்போ எத்தனை மாதங்க சனியாக இருக்குது?
9 மாதம்.
9 மாதம். தலசங்கண்ணுங்களா கண்ணு போட்டிருக்கு?
இல்லை, தலசங்கன்று தான்.
தலசங்கன்று தான். பல்லு எப்படிண்ணா இருக்குது?
4 பல்லு.
4 பல்லுங்களா? ஆவரேஜாக பால் எப்படிங்க வரும்?
8 லிட்டரு கறக்கும்.
8 லிட்டர். இது ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா மாடு?
ஆமாம்,
எந்த ஊர்ண்ணா நமக்கு?
சின்ன கொத்தூர்.
சின்னது.
இது ரேட் எப்படி சொல்கிறாங்க இந்த மாடு? 60,000 சொல்லுங்கள். 60,000ங்களா? எத்தனை மாதம் சனியாக இருக்குங்களா? 8 மாதம். 8 மாதம். நான் முடிஞ்சதுங்களா? முடிஞ்சதுங்களா வியாபாரம்? என்ன ரேட்டு கேட்குறாங்க? 50ங்களா?
இது சரியா
ஜி, இந்த கண்ணுக்குட்டி என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
எது 24 சொன்ன மாதிரி.
இது 24ங்களா? ஆ, எத்தனை குட்டிண்ணா கொண்டு வந்தீங்க?
ஆனால் இன்னைக்கு ஒரு 7 குட்டி கொண்டு வந்தேண்ணா.
7 குட்டிங்களா? வியாபாரம் எப்படி இருக்குங்க?
போய் நல்லா விற்கிறேண்ணா.
நல்லா விற்கிது. என்ன ரேட்லேருந்து இருக்குது?
ஆனால் என்கிட்ட 15,000லேருந்து 50 இருக்குது.
15,000லேருந்து 50,000 வரையும். இப்போ அந்த பெரிய குட்டி என்ன விலை சொல்கிறீங்க?
இது வந்து 44 ரூபா சொல்கிறேன்.
44ங்களா?
ஏ நாளைக்கு எங்கிட்ட குட்டி வாங்க, ஆட்டுக்கட்டி வாங்க நினைக்கிறீங்க? மச்சான் போல நானு அதைத்தான் என் குட்டி அது அதை சொல்ல நான் சந்தைக்கு வரேன் பையன் இவருக்கு மாடாத பாரு. மாடு ஒப்புச்சுனா கேள மாடு.
சரி.
இது என்ன ரேட்டு சொல்கிறீங்க இந்த மாடு? இந்த குட்டி 32ங்களா?